தமிழ் எழுத்தாளர், புதினம், சிறுகதை, கவிதை, கட்டுரை ஆகிய பல தளங்களில் எழுதி வருகிறார். இவருடைய கால்கள் என்கிற புதினம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமியின் யுவ புரஸ்கார் விருதை பெற்றுள்ளது. எழுத்தாளர் தோழர் ஆர் அபிலாஷ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கும் இயக்குநர்களுக்கும் அறிஞர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் இங்கு வந்துள்ள பார்வையாளர்களுக்கும் கலைஞர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கட்டுரையில் பேசிய விஷயங்களுடைய ஒரு சுருக்கமான வடிவத்தை நான் இங்கே தருகிறேன். ஏற்கனவே குருதத்துடைய காட்சி மொழி குறித்தும் அவருடைய படங்களில் பேசிய விஷயங்களை குறித்தும் விரிவாக அறிமுகப்படுத்தி விட்டார்கள். நான் அதற்கு மேல் சொல்வதற்கு மிக சிறிய விஷயங்களே உள்ளன. எனக்கு அவருடைய படங்களில் மிகவும் பிடித்ததாக இருந்தது ஒன்றுதான். நம்முடைய திரைப்படங்களை நாம் இடைநிலை படங்கள் என்றும் மசாலா படங்கள் என்றும் பிரிக்கும் பட்சத்தில் நம்முடைய படங்களில் தொடர்ச்சியாக காதலை ஒரு குடும்பம் என்கிற அமைப்பை தாண்டி நம்மால் என்றைக்குமே பேச முடிந்ததில்லை. நம்முடைய பெரும்பாலான படங்களில் இந்த ஒரு பிரச்சனை நமக்கு இருந்திருக்கிறது. குருதத் அதிலிருந்து சற்று விதிவிலக்கான ஒரு இயக்குனர் என்று எனக்கு முதலில் அவரை பார்க்கும்போது தோன்றியது. அது என்னவென்று மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். காதலை நாம் அடிப்படையில் அந்த ஒரு ரொமான்ஸ் அப்படிங்கிற வடிவத்துடைய ஒரு நோக்கமே திருமணத்தை கொண்டு அந்த காதல் படத்தை முடிப்பது தான். இல்லாவிட்டால் நாடகம், நாடகங்கள்லேருந்து அந்த ரொமான்ஸ் அப்படிங்கிற வடிவம் வருது. அதனுடைய இறுதியில் வந்து எப்பவுமே கல்யாணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். சினிமாவாக அவர்கள் எடுக்கும் போதும் எப்போதுமே காதல்கள் இணைவதையோ பிரிவதையோ திருமணம் செய்வதையோ பெரும்பாலும் காட்டுவார்கள். அதாவது காதல் என்பது அதனுடைய ஈடேற்றம் என்பது குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஒரு அடிப்படையான நம்பிக்கை. குருதத்துடைய படங்களில் அவர் அதை செய்வதில்லை பெரும்பாலும். என்னதான் காதல் குறித்த பெரிய சென்டிமெண்ட்டுகள்லாம் அவரோட படங்களில் இருந்தாலும் கூட அதை அவர் செய்வதில்லை. அதற்கு பதிலாக இந்த காதலை அவர் இன்னொரு இடத்திலிருந்து பார்க்கிறார். அது என்னவென்றால், முழுக்க ஒரு விளிம்பில் இருக்கக்கூடிய காதலர்கள். அந்த காதலர்கள் என்பவர்கள் எந்த இடத்திலும் அவர்கள் அப்படி இருக்கலாம். ஒரு உடலை விற்று வாழக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அவள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, ஏழை கவிஞன் அவனுடைய நிலைமை, இல்லாவிட்டால் இப்படி எந்த விதத்திலுமே பொருட்படுத்தத்தக்காதவர்களாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் கண்ணுக்கும் படாமல் போகிறார்கள், அவர்களுடைய காதல் அது எப்படி இருக்கிறது இப்படிங்கிற இடத்துலேருந்து அவர் ஆரம்பிக்கிறார். இந்த இடத்திலிருந்து அவர் ஆரம்பிப்பதால் இந்த மாதிரியான ஒரு காதலை நீங்கள் குடும்பத்தில் கொண்டு போய் முடிக்க முடியாது. இதுதான் அவருடைய ரொம்ப ஒரு அழகான ஒரு ஷிஃப்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்வதென்றால், அவருடைய இந்த பியாசாங்கிற அவருடைய மகத்தான படத்தில் அந்த கவிஞன் விஜய் என்கிற கவிஞன், அவனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்பது அவனுடைய வறுமை அல்ல. நான் அவனுடைய கட்டுரையில் சொல்லுகிறேன், அவனுடைய வறுமை அல்ல, அவன் யார் கண்ணுக்குமே படுவதில்லை என்பதுதான். நம்முடைய இந்திய தத்துவத்தில் இந்த பார்க்கப்படுவது என்பது முக்கியமான ஒரு பிரச்சனை. பின்னாளில் நமது சாதி அமைப்பிலும் மத மதங்களின் போர்களிலும் கூட அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. யார் எந்த அளவுக்கு பார்க்கக்கூடியவர்களாக இந்த சமூகத்தில் இருக்க வேண்டும் என்பது. இதனுடைய அடிப்படை என்பது இப்படி இருக்கிறது. நான் உங்களை பார்க்கும்போது, நீங்கள் என்னை திரும்ப பார்க்கும்போது நாம் இருவருமே பொருட்படுத்த தக தகுந்தவர்களாக மாறுகிறோம். நான் உங்களை பார்க்க மறுக்கும்போது நீங்கள் என்னுடைய உலகிலிருந்து மறைகிறீர்கள். நீங்கள் என்னை பார்க்க மறுக்கும்போது நானும் மறைகிறேன். நான் இல்லாமல் போகிறேன், நீங்களும் இல்லாமல் போகிறீர்கள். நம்முடைய தன்னிலை என்பது பரஸ்பரம் நாம் ஒருவருக்கு கொடுப்பதாக இருக்கிறது. இது நம்முடைய இந்திய தத்துவத்தில் பார்த்தல் என்கிற ஒரு அடிப்படையான கருத்தாக அது இருக்கிறது. எந்த அளவுக்கு ஒருவரை பார்ப்பது, எந்த அளவுக்கு ஒருவரை இருட்டில் வைப்பது என்பதுதான் இந்த ஒரு அடிப்படையான ஒரு விழுமியம். ஆகையால் நம்முடைய படங்களில் இந்த பிரச்சனையை பெரும்பாலும் பேசியது இல்லை. குருதத் அதை செய்கிறார். குருதத்துடைய படங்களில் இப்படி முழுக்க விளிம்பில் தள்ளப்பட்டவர்கள், ஒன்று அவர்களுடைய வித்தியாசமான வாழ்க்கை முறையாலோ, அவர்கள் வாழக்கூடிய அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தொழில் காரணமாகவோ அவர்கள் முழுக்க மற்றவர்களுடைய பார்வையிலிருந்து விலக்கப்படுகிறார்கள். விலக்கப்படும் போது அவர்கள் தொடர்ந்து என்னை நீ பார் என்று கேட்கிறார்கள். குருதத் என்ன சொல்கிறார் என்றால், பார்ப்பது என்பது ஒருவருக்கு அன்பு கொடுப்பது என்று சொல்கிறார். அப்போது அவர் அதற்கு இன்னொரு விளக்கமும் கொடுக்கிறார். இந்த பியாசாவில் இன்னொரு அழகான ஒரு எனக்கு பிடிச்ச வசனம், நான் பார்த்த இந்திய படங்களில் எனக்கு மிகவும் பிடித்த வசனம் என்பது பியாசாவில் விஜய் அவருடைய காதலியிடம் சொல்லக்கூடிய ஒரு வசனம். அவருடைய காதலி சொல்லுகிறாள், நான் உன்னை தான் மிகவும் நேசித்தேன், ஆனால் உன்னை திருமணம் செய்ய முடியவில்லை, ஏனென்றால் உன்னை திருமணம் செய்தால் எனக்கு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் கிடைக்காது என்று அவள் மிகவும் வெளிப்படையாக சொல்லுகிறாள். அப்போது விஜய் சொல்லுகிறான், நீ இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்கிறான். அப்போது அவள் சொல்லுகிறாள், நான் மிகவும் துன்பமாக இருக்கிறேன் என்று சொல்கிறாள். அப்போது விஜய் சொல்லுகிறான், நீ மிகவும் துன்பமாக இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான், என்னை திருமணம் செய்யாதது அல்ல, நீ துன்பமாக இருப்பதற்கு ஒரே காரணம்தான், உன்னால் யாரையும் எப்படி நேசிக்க வேண்டும் என்று உனக்கு தெரியாது, நேசிப்பது என்பது ஒருவருக்கு கொடுப்பது என்று உனக்கு தெரியாது என்ற ரொம்ப பிரமாதமான வசனம் அது. ஏன் அது ரொம்ப முக்கியமான வசனம் என்று நான் நினைக்கிறேன் என்றால், அந்த கொடுப்பது என்பது அந்த படத்தில் முக்கியமாக எல்லாருடைய பிரச்சனையாகவும் இருக்கிறது. கொடுப்பது என்பது ஒருவரிடம் எதையுமே எதிர்பார்க்காமல் அள்ளி கொடுப்பது, இருப்பதையெல்லாம் எடுத்து கொடுப்பது. அப்போ அந்த ஒரு பிரதான பாத்திரமான விஜயிடம் இருக்கக்கூடிய முக்கியமான பண்பு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பது. அதனால் அவன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோமாளி மாதிரி மாற்றப்படுகிறான் அந்த படம் முழுக்க. அவனுக்கு எதுவுமே வச்சுக்க தெரியாது. கடைசியில் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அவனுடைய புத்தகங்கள் பெருமளவில் விற்கின்றன. அவன் மிக ஒரு புகழ்பெற்ற ஒரு கவிஞனாக மாறுகிறான். அவன் அதைத்தான் ஆரம்பத்திலிருந்தே விரும்புகிறான், எல்லோருமே தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் மேடையின் முன்பு நிற்கும்போது அவன் புரிந்து கொள்கிறான், தன்னை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை, தன்னுடைய பிம்பத்தை தான் ஏற்றுக்கொண்டார்கள் என்று புரிந்து கொள்கிறான். தன்னை யாருமே பார்க்கவில்லை, தன்னுடைய பிம்பத்தை தான் பார்த்தார்கள் என்று அவனுக்கு புரிகிறது. இப்போது அவனுக்கு தோன்றுகிறது, என் நான் இவர்களெல்லாம் என்னை பார்த்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன், இவர்கள் எப்போதுமே என்னை பார்க்கவோ என்னை ஏற்றுக்கொள்ளவோ போவதில்லை என்று அவனுக்கு புரிகிறது. அந்த ஆழமான தளத்தில் நான் எப்போதுமே பார்க்கப்படாதவனாக மாறுகிறேன், அப்படித்தான் நான் வாழ முடியும் அப்படின்னு அவனுக்கு புரியுது. அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்துல தான் அவன் மேடையில் போய் நின்று பேசுகிறான். நீங்கள் விரும்புகிற நேசிக்கிற விஜய் நான் அல்ல அப்படின்னு அவன் அறிவிக்கிறான். அறிவிக்கும் போது அவனுடைய ரசிகர்கள் கோபத்தில் கொந்தளித்து அவனை தாக்குகிறார்கள். அப்போது அவன் அங்கேருந்து வெளியே வரான். வெளியே வந்து அவன் கடைசியில் எங்கே போகிறாங்கிறது அந்த ஒரு ஒளி நிரம்பிய ஒரு காற்று சுழன்றடிக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு விஷுவல் அது. அந்த இடத்துல கிளைமேக்ஸ் வைக்கிறாரு. அப்போ வந்து அந்த இடத்துல அவர் இன்னொன்று பண்ணுறாரு. அந்த ஒரு தேவதாஸ் அப்படிங்கிற ஒரு கதையில் இருக்கக்கூடிய அதே மாதிரியாக தேவதாஸில் எப்படி அந்த கிருஷ்ணனை நேசிக்கக்கூடியவளாக அந்த பாலியல் தொழில் செய்யக்கூடிய அந்த பெண் தேவதாஸ் கதையில் வருவாள். இந்த கதையிலையும் அப்படிதான் அந்த மாதிரி ஒரு பின்னணி பாடல் வரும். அப்போது இவ அவருக்காக காத்திருக்கிறா. அப்போ அந்த இடத்துல அவர் வந்து நிற்கும்போது அவருக்கு முதன் முதல்ல புரியுது, தன்னை அப்படியே பார்க்கக்கூடிய தன் தன்னுடைய தன்னிடம் எல்லாவற்றையும் கொடுத்து எதையுமே தனக்கென்று வைத்துக் கொள்ளாத இன்னொரு பெண் தான் தன்னை பார்க்க முடியும் என்று அவருக்கு புரிகிறது. அப்போது அவரிடம் அவர் வந்து திரும்ப ரொம்ப அந்த காட்சி ரொம்ப பிரமாதமாக வச்சிருப்பார். அங்கே வந்து எந்த விதமான டிப்பிக்கலான காதல் படங்கள் இருக்கக்கூடிய காதல் அம்சங்கள் எதுவுமே இருக்காது. டிப்பிக்கலான காதல் படங்களில் இருவர் நேசிக்கும் போது அங்கு காமம் இருக்கும், அங்கு ஒருவர் இன்னொருவரை உடமையாக்கி கொள்ளக்கூடிய விருப்பங்கள் இருக்கும், எல்லாமே உடல் மொழியில் தெரியும். இது வந்து இந்த காட்சி ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்கும் அவர். ஸோ ஒரு காதல் படத்தை இந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு தளத்துக்கு நகர்த்துவது, அதில் மதம் சார்ந்த எந்த சாயத்தையுமே பூசாமல் இருப்பது, அந்த அந்த ராதையுடைய கிருஷ்ணனுடைய ஒரு பாடல் இருந்தாலும் கூட அது வந்து ரொம்ப ஒரு மதம் மதம் சார்ந்த ஒரு காட்சியாக நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ண ஒரு படம் இது. எனக்கு இந்த படம் பார்த்தபோது சார்லி சாப்ளினுடைய சிட்டி லைட்ஸ் அப்படிங்கிற அந்த படம் ஞாபகம் வந்து அதை பற்றி நான் குறிப்ப குறிப்பிட்டிருந்தேன். அந்த சிட்டி லைட்ஸ் படத்தில் அந்த ஒரு அடிப்படையான பிரச்சனை தான் இருக்கிறது. ஒரு பார்வையற்ற ஒரு பெண், சார்லி சாப்ளின் இதே ஐடியா தான் எடுத்துக்கிறாரு. பார்வையற்ற பெண் ஒருத்தி வருகிறாள். அந்த பெண்ணுக்கு அவளை மிகவும் நேசிக்கக்கூடியவன் அவளுக்கு பார்வையை கொடுப்பதற்காக அவன் கடுமையான போராட்டங்களை எதிர்கொண்டு ரொம்ப ஒரு நகைச்சுவையான ஒரு காட்சி வேற, ஒரு குத்துச்சண்டை ப காட்சி. அதன் பிறகு அதில் வென்ற பணத்தை கொண்டு அவளுக்கு அறுவை சிகிச்சை செய்து முடித்து அதன் பிறகுதான் அவனுக்கு தெரிய வருகிறது தன்னை அவளால் இனிமேல் பார்க்க முடியாது, ஏனென்றால் அவளுக்கு பார்வை வந்து விட்டது அப்படின்னு தெரிய வருது. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஐரணி அது. அதுக்கடுத்த பியாசால வரக்கூடிய ஒரு பிரச்சனையும் தான், யாருமே இன்னொருவரை பார்க்க முடியாமல் போவது என்பது. அப்புறம் என்னுடைய கட்டுரையில் நான் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கேன். இந்த ஒரு இந்த ஒரு பெண் பாத்திரம் இருக்காங்க இல்லையா, அதாவது மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு விலைமகள் அப்படிங்கிற ஒரு ஒரு மெட்டஃபர் இது வந்து எப்போது சினிமாவுக்குள் வந்தது என்பதை பற்றியும் என்னுடைய கட்டுரையில் பேசியிருக்கிறேன். அதாவது இது கிட்டத்தட்ட ஹாலிவுட்டில் வந்து ரொம்ப பிரசித்தமாக இருக்கிறது. எழுபதுகள் எண்பதுகள் வரை அது மிகவும் பிரசித்தமாக இருக்கிறது. தொண்ணூறுகளில் தான் அதனுடைய ஒரு உச்சம் வருகிறது. இதெல்லாமே நடக்கும்போது இந்த மாதிரியான ஒரு தன்மையை வந்து இந்த இந்த குலாபி அப்படிங்கிற கேரக்டர்லேயும் பார்க்கணும். குலாபி தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேரக்டர் அந்த பொண்ணு. ஆனால் ஒரு பெண் நிஜமாகவே அந்த அளவுக்கு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து தன்னலமற்றவளாக ஒருவள் இருக்க வேண்டுமா, இருக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டினும் நமக்கு இருக்குது. அந்த ஒரு கொஸ்டினுக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவர் எடுப்பவை ஒரு யதார்த்த படங்கள் அல்ல, இவர் எடுப்பவை ஒரு விதமான உருவக படங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்னுடைய கட்டுரையில் நான் பேசாத ஒரே ஒரு விஷயம் தான், அது வந்து இவருடைய இவர் எடுத்த மாதிரியான படங்களை நாம் யதார்த்த படங்கள் என்று பார்க்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஒரு பார்வை. அதை நான் இங்கே பேசலை, அந்த கட்டுரையில் பேசலை. ஏன் யதார்த்த படங்கள் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்? இந்த படங்களை இன்று இருக்கக்கூடிய ஒரு நவீன தலைமுறை பார்க்கும்போது அவர்களுக்கு அவர்கள் சில பேருக்கு இந்த படம் பிடிக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்தில் நிறைய ஒரு ஒரு டெலிசீரியலுடைய தன்மை இருக்குதுன்னு தோணும். ஏன் வந்து ஒரு டெலிசீரியலுடைய தன்மை, ஏன் இவ்வளோ மிகையான உணர்ச்சிகள் இருக்குது அப்படி அவங்களுக்கு தோணும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பல கதாபாத்திரங்கள் யதார்த்தத்தை மீறி செயல்படுவதாக அவங்களுக்கு தோணும். அப்போ எனக்கு தோணுது, இப்படியான ஒரு ஒரு அழகியலை கொண்ட இன்னொரு இயக்குனர் என்பவர் மிஷ்கின். மிஷ்கினுடைய படங்கள்லாம் இதே ஒரு மாதிரியான மிகை இருக்கும், நிறைய மிகை இருக்கும், உணர்வு எழுச்சியுடைய ஒரு உச்சம் இருக்கும். அதே போல் அந்த காட்சி மொழியிலும் அவர் வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் ஒரு உருவகமாக மாற்றி விடுவார். அதை வந்து இவருடைய படங்களில் இந்த குறிப்புகளை பார்க்க முடியும். நான் வேறு நிறைய படங்களுடைய குறிப்புகளை என்னுடைய கட்டுரையில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அவகாசம் இருக்கும்போது அதை நீங்கள் படித்து பார்க்கலாம். அடிப்படையில் சினிமாவை அவர் இரண்டு விஷயங்களை முக்கியமாக செய்கிறார். ஒன்று, எளிய இரண்டு முக்கியமான க கருத்துக்களாக சினிமாவில் பேசப்பட்டவை. ஒன்று, தனி மனிதன் சமூக பிரச்சனைக்காக கொந்தளித்து சமூகத்தை மாற்றுவது, சூப்பர் ஹீரோவுடைய ஒரு ஒரு டெம்ப்ளேட். இரண்டாவதாக, ஒருவர் இன்னொருவரை நேசித்து அதை கொண்டு ஒரு குடும்பத்தை உருவாக்கி குழந்தையை பெற்றுக்கொள்வது. இதன் வழியாக ஒரு அடிப்படையாக ஒரு சமூகத்தின் மூலதனத்தை பெருக்குவது, ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, சமூகத்திற்கும் தேசத்திற்கும் பங்களிப்பது. இப்படியான ஒரு சிஸ்டத்தை வந்து தொடர்ந்து நம்முடைய காதல் படங்கள் உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. இவருடைய படங்கள் இதுக்கு நேரம் ஆப்போசிட்டான திசையில் போகுது. இவருடைய படங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு விதத்தில் சொல்கிறார். நீங்கள் ஒரு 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 தொழிற்சாலை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக நீங்கள் நேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் உங்களை கொடுப்பதற்காக நீங்களை நீங்கள் ஒரு நேசித்தால் போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான இடம். கிட்டத்தட்ட அவர் மிகவும் ஒரு ஆன்மீகமான ஒரு ஒரு வடிவமாக அவர் காதலை பார்க்கிறார். அப்படி பார்க்கிறது, அதை ஒரு படமாக எடுப்பது என்பது மிகவும் சிரமமான விஷயம். அப்புறம் அந்த படங்களில் கூடிய இரும் இருண்மை, அதில் கூடிய அந்நிய மாதல், இதெல்லாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா அப்படின்னா, நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபதுகளிலிருந்து தொண்ணூறுகள் வரை இடை இடைநிலை இயக்குநர்கள் பலரும் இந்த அந்நிய மாதலை பேசிய போது அவருடைய படங்களில் ஒரு ஐரோப்பிய சாயல் இருந்தது.
ஆனால் குருதத் பேசும்போது அப்படி நமக்கு தெரியவில்லை. இந்த படங்களில் வரக்கூடிய ஒரு விதமான அப்சர்டிட்டி, அந்த கேரக்டர் வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஒரு போலி அப்படின்னு சொல்லி உணரக்கூடிய அந்த இடங்கள் நிறைய இருக்கிற படங்களில். இவை எதுவுமே நமக்கு செயற்கையாக வெளிநாட்டிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ஒன்றை இங்கு இறக்குமதி செய்ததாக நமக்கு தோன்றாது. இது மிகவும் இந்திய தன்மையுடன் அது இருக்கிறது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருடைய படங்கள் பார்க்கும்போது ஒரு காப்பி கேட் ஃபிலிம் மாதிரி உங்களுக்கு தோணவே தோணாது. இப்போ இப்படி பல விதங்களில் ரொம்ப ஒரு யூனிக்கான, ரொம்ப ஒரு டெப்த் இருக்கக்கூடிய, நான் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இயக்குனருடைய அவரை குறித்த பல்வேறு கட்டுரைகளை இந்த நூலில் தொகுத்திருக்கிறார்கள். அந்த கட்டுரை எழுதியவர்களுடைய பெயர்களை எல்லாம் சொன்னபோது எனக்கு மிகவும் ஆர்வமாக இருந்ததை படித்து பார்க்க வேண்டும் என்று. இந்த முயற்சியை எடுத்த பதிப்பாளர் கரிகாலன், இயக்குனர் வசந்தபாலன், இதில் எழுதியிருக்கக்கூடியவர்கள், இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய இயக்குநர்கள் அனைவருக்கும் என்னுடைய நண்பர்கள் பலரும் இங்கிருக்கிறார்கள். எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.